ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome back to our channel Jasvika Media. And இன்னைக்கு என்ன வீடியோ வந்து பார்க்க போறோம் அப்படின்னா, நிறைய பேர் கேட்டது அக்கா ஆரி பிளவுஸ்லாம் எங்க ஸ்டிச் பண்றீங்க அப்படின்னு கேட்டீங்க. அண்ட் அது மட்டும் இல்லாம நம்ம வீட்ல வந்து ஃபங்க்ஷன் வந்து வர ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஸோ அதுக்காக நிறைய ட்ரெஸ்ஸஸ்லாம் வாங்கியிருக்கோம். அண்ட் ஃபர்ஸ்ட் டைம் இந்த மாதிரி ட்ரெஸ்லாம் நான் வந்து பார்த்திருக்கேன், பட் வந்து வாங்கினதே இல்லை. ஸோ ஃபர்ஸ்ட் டைம் வந்து வாங்கியிருக்கேன். ஒன் பை ஒன்னு பார்க்கலாம். அண்ட் ஃபர்ஸ்ட் பாத்தீங்க அப்படின்னா இந்த சாரீ இது வந்து நான் வந்து ஆர்னில இருந்து வாங்கியிருந்தேன். ஸோ இந்த சாரியை வந்து இந்த மாதிரி வந்து நானே வந்து கடையில கொடுத்து டெய்லர்கிட்ட கொடுத்து பூச் போட்டுட்டு, பிளஸ் இந்த சாரிக்கு பிளவுஸ் இதுல இருக்க பிளவுஸே வந்து ஸ்டிச் பண்ணாம நான் என்ன பண்ணிருக்கேன் அப்படின்னா இந்த மாதிரி வந்து ஒரு பிளவுஸ் வந்து எடுத்திருக்கேன் இந்த கலர் காம்பினேஷன்ல. ஸோ இது வந்து கொஞ்சம் இதை விட கொஞ்சம் ஒரு ஷேட் இந்த இது கரெக்டா மேட்ச் ஆகுங்க. கரெக்டா இதோட அந்த பார்டரை விட ஒரு ஷேட் அதிகமா இருக்கும். இது வந்து பாத்தீங்க அப்படின்னா நான் வந்து சவுகார்பேட்டையில இருந்து வாங்கியிருந்தேன். சவுகார்பேட்டையில ஒரு ஷாப்ல இருந்து வாங்கியிருந்தேன். ஷாப் நேம் வந்து எனக்கு மறந்துருச்சு. இதோட ரேட் என்ன அப்படின்னா 3 பிளவுஸ் வந்து 999 அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸ்டிச்சிங் காஸ்ட் பாத்தீங்க அப்படின்னா 400 ஆச்சு. ஸோ இந்த இடத்துல மட்டும் டிசைன் இருக்கும். பேக்ல பாத்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி இருக்கும். ஸோ ஒர்த் ஆக்சுவலா வந்து நான் எதிர்பார்த்த மாதிரி நல்லா வந்து லோ நெக், நான் வந்து ஃப்ரண்ட் பேக் ரெண்டும் லோ நெக்கா இருக்கணும். அண்ட் முக்கியமான விஷயம் ரொம்ப சிம்பிளா இருக்கணும் இந்த சாரிக்கு ஏற்ற மாதிரி அப்படின்ற மாதிரி பார்த்தேன். அந்த மாதிரி வந்து கிடைச்சிருச்சு. ஸோ இது வந்து பாத்தீங்க அப்படின்னா பொங்கல் செலிப்ரேஷனுக்காக வந்து பிளான் பண்ணியிருந்தேன். அண்ட் நெக்ஸ்ட் பாத்தீங்க அப்படின்னா எல்லாருமே நிறைய பேர் கேட்டிருந்தது. நான் வந்து ஒரு வீடியோல வந்து இதுக்கு வந்து ஸ்டோன் வந்து ஸ்டிக் பண்ற மாதிரி வந்து நான் வந்து காட்டியிருந்தேன். ஸோ அதுல நிறைய பேர் கேட்டிருந்தீங்க ஆரி பிளவுஸ் வந்து எங்க வாங்கியிருந்தீங்க அப்படின்ற மாதிரி வந்து கேட்டிருந்தீங்க. இன்ஸ்டாகிராம் பேஜ் வந்து வினோ பொட்டிக் அப்படின்னு இன்ஸ்டாகிராம் பேஜ் தான் வாங்கியிருந்தேன். ரொம்ப சூப்பரா இருந்துச்சு குவாலிட்டி. நான் எதிர்பார்த்த நல்லா கிராண்டா இருந்துச்சு. எனக்கு அங்கங்க வந்து கொஞ்சம் வந்து ஃபில் ஆகாத மாதிரி இருந்துச்சு. ஸோ அதனால வந்து என்கிட்ட ஜர்காட் ஸ்டோன் இருந்துச்சு. ஸோ அந்த ஸ்டோன் வச்சு நான் வந்து ஃபில் பண்ணிட்டேன். கீழே வந்து இன்னும் வந்து எக்ஸ்ட்ரா வந்து நான் வந்து பீட்ஸ் மட்டும் வந்து கோக்கணும் இந்த ரெட் கலருக்கு ஏற்ற மாதிரி. அப்ப இன்னுமே சூப்பரா இருக்கும். இது வந்து ஸ்பெஷலா என்னைக்கு வந்து வியர் பண்ண அப்படின்னா என்னோட வெட்டிங் டேக்கு வந்து வியர் பண்ணேன். என்னோட வெட்டிங் டே வந்து நிறைய பேருக்கு வந்து தெரியும், January 22 அப்படின்னு சொல்லி. ஸோ அன்னைக்கு வந்து வியர் பண்ணலாம், ரெட் சாரி கட்டி வியர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி தான் வச்சிருக்கேன். ஸோ பிளவுஸ் வந்து எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி பாருங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, நல்ல கிராண்டா இருக்கு. ஆக்சுவலா வந்து என்னோட மேரேஜ்க்கு இந்த மாதிரி வந்து வியர் பண்ணணும் அப்படின்னு நினைச்சேன். பட் மேரேஜ்க்கு வியர் பண்ண முடியாத சுச்சுவேஷனால, லவ் மேரேஜ்னால இப்போ வந்து பாத்தீங்க அப்படின்னா வெட்டிங் டேக்கு வந்து வியர் பண்ண போறேன். நல்லா கிராண்டா இருக்குங்க. கீழே வந்து பீட்ஸ் வச்சா ரொம்ப சூப்பரா இருக்கும். நெக் வந்து காட்டுறேன் பாருங்களே. நான் வந்து அவங்க கிட்ட சொல்லியிருந்தேன், அந்த சிஸ்டர் கிட்ட, எனக்கு வந்து லோ நெக் வேணும் சிஸ்டர் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தேன். ஸோ அதுவும் அதே மாதிரி லோ நெக் வச்சு நான் வந்து இங்க வந்து அவங்க வந்து இந்த இடம் இல்லை ஆக்சுவலா இந்த 3 லைன் பீட்ஸ் 2 லைன் பீட்ஸ் மட்டும் தான் வைக்கிற மாதிரி பிளானு. எனக்கு நான் ரெட் சாரி வியர் பண்றேன் அப்படின்னு சொன்னால எனக்கு ரெட் அந்த ரெட் கலர்ல திலகம் ஷேப் வந்து அந்த ஸ்டோன் வச்சிருக்காங்க இந்த மாதிரி ஃப்ரண்ட்டுக்கு. ஸோ அந்த சாரிக்கு வந்து பேர் பண்ணிக்கிறேன். ரொம்ப பிடிச்சிருக்கு, பார்க்க பார்க்க ஆசையா இருந்துச்சு. மாமாட்ட கேட்டேன், மாமா நல்லா நல்லா கேட்டே இருந்தேன். ரொம்ப அழகா இருக்கு. அண்ட் இந்த பிளவுஸ் நான் வாங்கின பேஜோட லிங்க் வந்து நான் கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கூட கண்டிப்பா செக் பண்ணி பாருங்க. நல்லா அஃபோர்டபுள் பிரைஸ்க்கே வந்து பண்ணி கொடுக்குறாங்க. நெக்ஸ்ட் பாத்தீங்க அப்படின்னா இதே கிரீன் இல்லாம இது வந்து கொஞ்சம் வந்து ஒரு ஷேட், அது வந்து நல்லா திக் கிரீன், பாட்டில் கிரீன். இது வந்து உங்களுக்கே தெரியும், நல்லா வந்து ஒரு பாட்டில் கிரீனு. இது வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பீகா கிரீன் சொல்லுவாங்களா, அந்த மாதிரி நல்லா கிளி பச்சை கலர் மாதிரி இருந்தது. ஸோ இது நல்லா வந்து கிராண்டா இருக்கும். இதோட ரேட் பாத்தீங்க அப்படின்னா 1550. கொஞ்சம் பார்கெயின் பண்ணி 500 நான் வந்து வாங்கியிருந்தேன். ஸோ இது வந்து சவுகார்பேட்டில் வாங்கியிருந்தேன். இந்த பிளவுஸ் வாங்கின அதே இடத்துல தான் இங்க இது வந்து வாங்கியிருந்தேன். ஸோ இது ஃபுல்லி கிராண்டா இருக்கும். முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா இதோட நெக்கு தான். ஸோ நெக் வந்து பாத்தீங்க அப்படின்னா நல்லா உங்களுக்கு வந்து இது வந்து இது பண்ணிட்டு காட்டுறேன் பாருங்களே. நல்ல ப்ராடா இருக்கும். நெக்லேயே உங்களுக்கு நல்லா டிசைன் கொடுத்துருக்காங்க. பூவு லீவ்ஸ் இருக்க மாதிரி, ஃப்ளவர் லீவ்ஸ் இருக்க மாதிரி இருக்கும். அண்ட் இதுல முக்கியமான விஷயம் என்னன்னு பாத்தீங்க அப்படின்னா ஸ்டிச்சிங் பர்ஃபெக்டா பண்ணிருக்காங்க. எங்க வீட்டு பக்கத்துல இருக்க ஒரு டெய்லர்ட்டா வந்து கொடுத்துருந்தேன். எப்பவுமே நான் வந்து நிறைய இடத்துல பண்ணும்போது என்ன பண்ணுவாங்க அப்படின்னா இந்த பேக் சைட்ல இருக்கக்கூடிய அந்த நெக் டிசைனும் ஃப்ரண்ட் நெக் டிசைனும் கரெக்டா வந்து மேட்ச் ஆகாது. இது ஒரு பக்கம் இது ஒரு பக்கம் இருக்கும். அப்படியே மிக்ஸ் மேட்ச் பண்ணி ஒரு மாதிரி இருக்கும். ஸோ அது ஒரு மாதிரியாவே இருக்கும். அந்த பிளவுஸ் வியர் பண்ணவே 2-3 பிளவுஸ் அப்படியே கிடக்குது வேஸ்டா ஸ்டிச் பண்ணி. ஸோ இது ரொம்ப சூப்பரா வந்து பண்ணிருக்காங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இந்த பிளவுஸோட ரேட் பாத்தீங்க அப்படின்னா 1500. ஸ்டிச்சிங் எவ்வளவு ஆச்சு அப்படின்னா 450 ஆச்சு. இந்த பிளவுஸ் வந்து கொஞ்சம் ரொம்ப கிராண்டா இல்ல, ஸோ அதனால 400. இது நல்ல ஹெவி கிராண்டா இருக்கனால 450. இதுக்குமே வந்து 450 ஆச்சு. ஸோ அரௌண்ட் ஸ்டிச்சிங்கே பாத்தீங்க அப்படின்னா ஆல்மோஸ்ட் 3000 கிட்ட வந்துருச்சு. அண்ட் நெக்ஸ்ட் பாத்தீங்க அப்படின்னா என்னோட ஃபேவரட்டானது, ரொம்ப நாள் நான் வந்து வாங்கணும் வாங்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டே இருந்தது. ஸோ ஃபைனலி ஓப்பன் பண்ண போறேன். இது வந்து எங்க வாங்கியிருந்தேன் அப்படின்னா இது வந்து நான் பாப்பாவுக்கு ட்ரெஸ் வாங்கியிருந்தேன்ல, அங்கதான் ஸ்ரீ போட்டிக்ல தான் வாங்கியிருந்தேன். ரொம்ப சூப்பரா இருக்கும் குவாலிட்டி. ஸோ எனக்கு ஜஸ்வி கன்வியோட ட்ரெஸ் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு, அதனால வந்து வாங்கியிருந்தேன். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்க அப்படின்னா இதோட பிளவுஸ் உங்களுக்கு வந்து காட்டிடுறேன். பிளவுஸ் அப்படியே நான் கீழே உங்களுக்கு வச்சு காட்டுறேன், அப்பதான் உங்களுக்கு டிசைன் தெரியும். ரொம்ப லோ நெக் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளவுஸ்ல பாத்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி வந்து கொஞ்சம் ரொம்ப லோவா இல்லாம இந்த இடத்துல வந்து அப்படியே எட்ஜ் வச்சு வெட்டணும் அப்படின்னா நம்ம உள்ள இருக்க இன்னர் வேஸ்லாம் வெளியே தெரியும். அப்படின்னால என்ன சொன்னேன் அப்படின்னா கொஞ்சம் இந்த 3 இன்ச் வர மாதிரி பண்ணுங்க அப்படின்னால ரவுண்ட் நெக் வச்சிருக்காங்க. ஸோ இந்த இடத்துல பாத்தீங்க அப்படின்னா குட்டி கை. அப்படியே இந்த பக்கம் வந்தீங்க அப்படின்னா உள்ள வந்து கொஞ்சம் தையல் எக்ஸ்ட்ரா விடுங்க, கொஞ்சம் ஃபேட் ஆனா வந்து பாத்துக்கலாம் அப்படின்ற மாதிரி நான் வந்து பேக் ஹுக் வந்து வச்சிருக்கேன், அப்பதான் நல்லா இருக்கும் அப்படின்ட்டு. இங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா நல்லா சூப்பரா ஒரு மாதிரி ட்ரையாங்கிள், ஆஃப் ட்ரையாங்கிள், நம்ம டைமண்ட் ஷேப் இருக்கும் அந்த ஆஃப் டைமண்ட் ஷேப் மாதிரி ஒரு பானைக்கு மாதிரி வச்சிருந்தாங்க. பட் அது ரொம்ப வந்து ப்ராடா இருந்துச்சு அப்படின்னா பேக் சைட்ல வந்து கொஞ்சம் ஆக்வர்டா தெரியுமே அப்படின்ட்டு, ஏன்னா இன்னும் வேஸ்ட்லாம் வெளியே தெரியும் போது அடிக்கடி அட்ஜஸ்ட் பண்ணிட்டே இருக்கும்னு சொல்லிட்டு இந்த மாதிரி நான் வந்து ரவுண்ட் நெக்கே வச்சிருங்க அப்படின்ட்டேன். அண்ட் இதோட முக்கியமான விஷயம் இதோட ஷாலு ரொம்ப சாஃப்டா, நெட்டர் ஷால் தான், பட் ரொம்ப சாஃப்டா இருக்கும். நான் உங்களுக்கு அப்படியே காட்டுறேன் பாருங்களே. எனக்கு ஆக்சுவலா இந்த ட்ரெஸ் பார்த்தோன்னே ஃபர்ஸ்ட் என்ன ஞாபகம் வந்துச்சு அப்படின்னா, எத்தனை பேர் 90s கிட்ஸ்ன்னு தெரியாது, அண்ட் வந்து 90s கிட்ஸ்லாம் தெரியும்.
சிந்து பைரவின்னு ஒரு சீரியல் இருக்கும். அந்த சீரியல்ல ரொம்ப ரொம்ப ஃபேமஸான ஒரு ட்ரெஸ். ஏன்னா வந்து அதுல சிந்து வந்து போட்டிருப்பாங்க. பைரவி வந்து இந்த ட்ரெஸ் வந்து போட்டு நினைச்சிட்டு அவர் பேர் என்ன, வீர் வந்து தாலி கட்டிட்டு வந்த சீன் ரொம்ப ஃபேமஸா போச்சு. கிட்டத்தட்ட ஒரு 3 வாரம் இந்த எபிசோடே போச்சு. அது நல்லா ஃபேமஸ். அப்பையில இருந்து இந்த ட்ரெஸ் எனக்கு அவ்வளவு பிடிக்கும். ரொம்ப நாள் ஆசை வாங்கணும்னு. நல்லா இருக்கா மாமா?
உனக்கு என்ன?
அப்படியே மனப்போன மாதிரி இருக்கு. நான் மாமா நினைக்கிறாரு இவன் நாடக பைத்தியமா இருக்கா, எப்படிலாம் சொல்றா பாரு அப்படின்னு. ரொம்ப ஃபேமஸான நாடகம் சிந்து பைரவி நாடகம். ஜீ தமிழ்ல போடுவோம்.
அப்படியா?
அவ்வளோ அந்த சீரியல் பத்தி 10th 12th படிக்கும் போது அதை பத்தி தான் அன்னைக்கு பேச்சு. எக்ஸாம் ஆனா அதை பத்தி தான் பேசிட்டே இருப்போம். இன்னைக்கு இதாச்சு, வீர் இது பண்ணாரு அது பண்ணாருன்னு சொல்லிட்டு பேசிட்டே இருப்போம். அது ஹிந்தி சீரியல் டப்புடு பண்ணியிருப்பாங்க. மூஞ்சி மூடியே இருக்கும் சீரியல்ல. ஸோ அப்போ அவ்வளோ ரொம்ப பிடிக்கும் இந்த ட்ரெஸ். அண்ட் இதோட மெயினா பாத்தீங்க அப்படின்னா இதோட ஸ்கெட்டு செம்ம கிராண்டா இருக்கும், ஹெவி. அண்ட் எடுக்கும் போதே பாத்தீங்க அப்படின்னா எனக்கு வந்து ஃபுல்லா ஜிகுனா வந்து கொட்டுது. நான் உங்களுக்கு வந்து அப்படியே மேல வந்து வச்சு காட்டுறேன் பாருங்க. ஸோ அழகான சூப்பரான ஸ்கெட்டு நல்லா வந்து இப்படி நம்ம ஹீல்லாம் வந்து போட்டுட்டோம் அப்படின்னா ரொம்ப சூப்பரா இருக்கும். ஹீல் போட்டு can can skirt போட்டு பண்ணோம் அப்படின்னா ரொம்ப சூப்பரா இருக்கும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா அரௌண்ட் 3500. கொஞ்சம் டிஸ்கவுண்ட்லாம் போனதுக்கப்புறம் ஒரு 3200 கிட்ட வந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ 3200 நல்ல கிராண்ட், நல்ல பிரைடல்லாம் வியர் பண்ணுவாங்கல்ல அந்த மாதிரி ஒரு லேங்கா ரொம்ப சூப்பரா இருக்கும். இது அப்படியே போச்சு. அப்படியே வந்து இந்த இடத்துல அண்ட் கண்டிப்பா இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்து நம்புறேன். அண்ட் இதுதான் என்னோட ட்ரெஸ் கலெக்ஷன். ரொம்ப நாள் நான் இப்போ ஆசைப்பட்டு வாங்க நினைச்சது. அண்ட் உங்களுக்கு இந்த மாதிரி ஏதாவது ட்ரெஸ் வந்து வாங்கணும் அப்படின்னு நினைச்சிட்டே இருப்பீங்க. பட் ரேட் வைஸ் அதிகமா இருக்கும், இப்போ போடக்கூடிய சுச்சுவேஷன் இல்லாம இருக்கும், வீட்டில் ஒத்துக்காம இருப்பாங்க. அண்ட் அது மட்டும் இல்லாம முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இப்போ வந்து கொஞ்சம் வெயிட் போட்டேன் அதனால நல்லா இருக்காது அப்படின்னு உங்களுக்கே ஒரு கில்ட்டி ஃபீல் வரும். ஸோ அந்த மாதிரிலாம் ஏதாவது இருக்கு, ஏதாவது ட்ரெஸ் இருக்கு, ஆசை இந்த ட்ரெஸ் ரொம்ப போடணும் ஆசை அப்படின்னா கண்டிப்பா கீழே கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. எனக்கு ரொம்ப நாள் போடணும் ஆசைப்பட்ட ட்ரெஸ் ஃபைனலி டன், நிறைவேறிச்சு.